ஹாய், இன்னைக்கு வந்து ஒரு கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கோவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு சுகர்லாம் இருந்துச்சுன்னா கோவக்காய் நீங்கள் அடிக்கடி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சுகர் கம்மியாகும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம இதில் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உளுந்து தான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நான் ஒரு 5-6 பூண்டை நல்லா நச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போடணுன்னாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெஷர் உள்ளவங்களும் கோவக்காய் நிறையா எடுத்துக்கிட்டால் ப்ரெஷர் நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். பாருங்கள், கோவக்காயை சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
கோவக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றுனா டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. அதனால் எண்ணெயிலேயே நம்ம முடிஞ்ச அளவுக்கு கோவக்காயை நல்லா வதக்கிடலாம். பாருங்க, நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனுக்கு நான் வந்து வரமிளகாத்தூள் போட போகிறேன். நான் பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த உரப்பு எங்களுக்கு போதும். நீங்கள் என்ன உரப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அப்படி வரமிளகாத்தூள் போடலைனாலும் ஒரு 2-3 நீல வாக்கில் கட் பண்ணி மிளகாயை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலேயே கொஞ்சம் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இந்த தண்ணி வத்துற அளவு வெந்தால் போதும். வேகட்டும். நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் எடுத்து நல்லா கையில் இப்படி நல்லா கையில் இது பண்ணிவிட்டு இப்படி அழுத்தமாக பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக இன்றைக்கி கரண்ட் இல்லை எங்கள் வீட்டில், அதனால் நான் கடலை பருப்பை வந்து இந்த உரல்லதே நுணுக்கி வச்சுருக்கேன். அது ஒரு 3 ஸ்பூன் அளவு இருக்கும். அதையும் இதோட ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் கடலைப்பருப்பு போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிண்டி விட்டுறலாம். நீங்கள் கரண்ட் இருந்தால் மிக்சியில் அடித்து போடலாம். நான் கரண்ட் இல்லை, அதனால கையிலேயே நுணுக்கி தான் நாங்கள் போட்டிருக்கோம் கடலைப்பருப்பு, நடக்கடலைப்பருப்பு. நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த கடலைப்பருப்போட சேரட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கிற போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கோவக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கடலைப்பருப்புலாம் நம்ம மெண்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோவக்காய் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோவக்காய் காசும் கம்மி தானே நமக்கு கோவக்காய். அதனால் நீங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா கிண்டி விட்டு ஒரு நிமிஷத்துக்கு சிம்லேயே இருக்கட்டும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கர்ட் ரைஸ், நம்ம சாம்பார் சாதம், கஞ்சியோடலாம் வச்சு சாப்பிட சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.